பணவரவை அதிகரிக்க ஜப்பானிய ரகசிய வழிமுறை. ஜப்பானிய எழுத்தாளர் ஹென் ஹோண்டோ ஹாப்பி மணி என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். 70 லட்சம் பிரதிகளுக்கு மேல் விற்றுள்ள அந்த நூலில் அவர் சொல்லும் முக்கிய கருத்து ஒன்றுதான். பணத்துடன் நீங்கள் கொண்டுள்ள உறவுதான் உங்கள் செல்வச் செழிப்பை தீர்மானிக்கிறது என்கிறார். பணம் சம்பாதிக்க சிறந்த வழி எது என்று தன் குருவை கேட்கிறார் இவர். அந்த குரு அதற்கு சொல்லித்தரும் எளிய முறை பலரை செல்வந்தர் ஆக்கியிருக்கிறது என்று சொல்கிறார். அப்படி என்ன சொல்கிறார் அந்த ஜென் குரு? அரிகதோ மணி என்று சொல்ல சொல்கிறார். பணம் பெருகுமாம். அரிகதோ என்றால் ஜப்பானிய மொழியில் நன்றி என்று பொருள். ஒவ்வொரு முறை பணம் தருகையிலோ அல்லது பெறுகையிலோ அதற்கு நன்றி தெரிவியுங்கள் என்கிறார். உதாரணத்திற்கு ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு பில்லுக்கு பணம் வைக்கையில் அந்த பணத்திற்கு நன்றி சொல்லுங்கள். உன்னால் தான் இந்த உணவு கிடைத்தது, நன்றி. அதேபோல் உங்களுக்கு வரவேண்டிய கடனில் ஒரு சிறிய தொகை திரும்பி வருகிறது, அதற்கும் நன்றி சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள். பணத்துடன் நீங்கள் கொள்ளும் நன்றி உணர்வுதான், நீங்கள் கொள்ளும் உறவு நன்றியின் அடிப்படையில் இருந்தால் அது பெருகும் என்று விளக்குகிறார். நம் பிரச்சனை என்னவென்றால், நல்லது நடந்தால் அது நமக்கு நடக்கும் இயல்பான காரியம் போலவும், எதிர்பாராதது நடந்தால் நாம் வஞ்சிக்கப்பட்டது போலையும் உய்யோ முறையோ என்று கதறுவோம். பிறரை குற்றம் சொல்வது அவ்வளவு எளிதாக பழக்கப்பட்டு விட்டது. உங்கள் வாழ்வில் அதிருப்தி தரும் விஷயங்கள் எல்லாம் யாரையோ நாம் சாடுவது வழக்கம். என் அப்பா மட்டும் குடும்ப சொத்தை விற்காம இருந்திருந்தா இன்னைக்கு அதன் மதிப்பு 10 கோடி. அன்னைக்கு மட்டும் என் மாமா ஒரு கையெழுத்து போட்டிருந்தால் எனக்கு கடன் கொடுத்திருப்பான். தான் வச்சுக்கிட்டு இந்த பழைய வீட்டை என் தலையில கட்டிட்டான் என் அண்ணன். நண்பனாச்சேன்னு விட்டு கொடுத்தேன், இன்னைக்கு பெருசா வளர்ந்துட்டான். ஆனா கடன்னா கையை விரிக்கிறான். நாம் பிறந்து இன்று வரை பாதுகாப்பாய் வளர்ந்து இன்று நிலையில் இருக்க எத்தனையோ பேர் காரணமாக இருந்தனர். அவர்களை என்றாவது வரிசையாக நினைத்து நன்றி சொல்லியிருக்கிறோமா? நன்றி கூறுதல் ஒரு நலமளிக்கும் சிகிச்சை. செய்து பாருங்கள், அதன் மகத்துவம் புரியும். Thanks என்று மேலோட்டமாக சொல்லும் சமூக செயல் அல்ல, இது உளமாற செய்து நெகிழ்வுடன் செய்யும் உளவியல் சுத்திகரிப்பு வழிமுறை. நீங்கள் படிக்கிறீர்கள் என்றால் எத்தனை பேரின் உழைப்பும் உதவியும் உங்களுக்கு தேவைப்பட்டுள்ளது என்று எண்ணி பாருங்கள். உங்களை பெற்றோர்கள், எழுத்தறிவித்த ஆசிரியர்கள், அரவணைத்த சொந்தங்கள், காலத்தில் உதவிய நண்பர்கள், பருவத்தில் வாய்ந்த நட்பு, உதவிய அக்கம் பக்கத்தினர், நோய் நொடி என்றால் தாங்கி பிடித்த மருத்துவர், செவிலியர், வேலை தந்தவர்கள், பயிற்சி கொடுத்தவர்கள், வரன் கொடுத்தவர்கள், நமக்கு பிறந்த பிள்ளைகள், அதன் மூலம் வந்த சொந்தங்கள் என எத்தனை பேர் உங்களுக்கு உதவி இருப்பார்கள். உங்களுக்கு தீங்கு செய்தவர்களும் முட்டுக்கட்டை போட்டவர்களும் கூட உங்களுக்கு வாழ்க்கை பாடங்கள் நடத்திய மறைமுக ஆசான்கள்தான். உங்கள் ஒவ்வொரு முடிவிலும் ஒரு கற்றல் இருக்கும். ஒவ்வொரு கற்றலுக்கு பின்னும் சில மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களை மறப்பது நன்றி கெட்டத்தனம். வாழ்க்கையின் முரண்நகை எதுவென்றால், நமக்கு அதிகம் உதவிகளைத்தான் நாம் தூற்றுகிறோம், சேதப்படுத்துகிறோம். நீங்களே யாரிடம் அதிகம் அதிருப்தி கொண்டுள்ளீர்கள் என்று பட்டியல் போட்டால் பெற்றோர்கள், வாழ்க்கை துணை, ஆசிரியர்கள், மேலதிகாரிகள் என்றுதான் அந்த பட்டியல் நீளும். எங்கள் அம்மா எனக்கு நிறைய செய்யலை என்று சொல்வதற்கு முன்னால் அம்மா இல்லை என்றால் நீங்கள் இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏன் டீச்சர் மோசம் என்று கிண்டல் பேசும் முன் அவர்கள் இல்லை என்றால் உங்கள் கல்வி என்னவாயிருக்கும் என்று யோசியுங்கள். வேலை செய்யும் நிறுவனத்தை குறை கூறுவதற்கு முன் நீங்கள் தான் வழியை தேடி போய் விண்ணப்பித்தீர்கள் என்பதை மறக்காதீர்கள். நன்றி மறப்பது நன்றன்று என்ற குறள் வாசகம் பெரும் வாழ்வியல் தத்துவத்தை கொண்டது. எல்லா மதங்களும் சொல்லும் அறநெறிகளை 3 சொற்களிலேயே சொல்லிவிடுகிறார் திருவள்ளுவர். நன்றி மறப்பது நன்றன்று. எதை கவர நினைக்கிறீர்களோ அதற்கு நன்றி சொல்லுங்கள். நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். பற்றாக்குறை இருந்தாலும் கிடைத்த அனைத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். பணமாக மட்டுமில்லாமல் அறிவால், அன்பால், ஆரோக்கியத்தால் பெற்ற அனைத்து செல்வங்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு முறை கடனை நினைக்கையில் அடைப்பது போன்ற உணர்வு வந்தால் மாற்றி யோசியுங்கள். இத்தனை பெரிய கடனை என்னை நம்பி கொடுக்கும் அளவிற்கு ஆண்டவன் என்னை வளர்த்துள்ளான், அதற்கு நன்றி. அதேபோல் இந்த கடனை அடைக்க 1000 வழிகளை என் கண்களுக்கு இறைவன் காட்டுவான், அவனுக்கு என்றும் என் நன்றி. இதை சொல்லி பாருங்கள். உங்கள் நம்பிக்கை பல அதிசய கதவுகளை திறக்கும். பண பரிமாற்றத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லுதல் செய்யும் அற்புதத்தை நீங்கள் உணர்வீர்கள். செல்வ சேமிப்பு பற்றிய உலக நூல்கள் பெரும்பான்மையும் ஆராய்ந்து சொல்கிறேன். இது உலகம் முழுவதும் நிரூபிக்கப்பட்டுள்ள வழிமுறை. செய்து பாருங்கள். வந்ததற்கு நன்றி சொன்னால் வருவதற்கு வாய்ப்புகள் பெருகும்.